கிளாம்பாக்கம் காவல் நிலைய எல்லைக்குள் பல வீடுகளில் திருட முயற்சித்து நாய்கள் குரைத்ததால் தப்பித்து ஓடிய மர்ம நபரின் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வண்டலூர் அடுத்த கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் எதிரே TS நகர், தேவேந்திர நகர் பகுதியில் நேற்று நள்ளிரவு 12:04 மணிக்கு ஒவ்வொரு தெருவாக சுற்றி வந்த மர்ம நபர் ஒருவர் வீடுகளில் சுவர் ஏறி குதித்து திருட்டு முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இந்த நிலையில் தெருநாய்கள் அந்த மர்ம நபரை பார்த்து அதிக சத்தத்துடன் குரைத்ததால் பகுதிவாசிகள் உசாராகி வீட்டிலிருந்து வெளியேறி தெருவை கவனித்துள்ளனர். இதில் எச்சரிக்கையான திருடன் இருட்டில் மறைந்து தப்பித்துள்ளான். இந்த சம்பவம் குறித்து பகுதிவாசிகள் கிளாம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். சிசிடிவி கேமரா பதிவுகளின்படி போலீசார் அந்த மர்ம நபரை தேடி வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.